வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடத்தின் முதல் தை அமாவாசை மிக முக்கியமான ஒன்று. இந்த தை அமாவாசையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வருடம் தை அமாவாசை வருகிற ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் அதிகாலை ஒன்று இருபது மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ரெண்டு முப்பத்தொன்று வரை அமாவாசை திதி உள்ளது. சூரிய பகவான் தன் தந்தை வழி உறவுகளுக்கு க காரணமானவர். அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கும் தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் வரும் அமாவாசை என்பதால் இது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களின் ஆன்மாக்களை மகிழ்ச்சி அடைய செய்யும் தர்ப்பணம், திலகோமம், பிண்டதானம் ஆகியவற்றை தவறாமல் செய்ய வேண்டும். இவைகள் முன்னோர்கள் இறந்தபோது செய்யப்படும் சிரார்த்தங்களை புண்ணிய தலங்கள், கடற்கரைகள், புனித நதிக்கரைகள் ஆகியவற்றில் செய்வதற்கு இணையான பலனை தரும். இதனால் நம் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமது வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கச் செய்வார்கள் என்பது அதி ஐதீகம். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கான நாள் என சாஸ்திரங்கள் சொல்கிறது. சமஸ்கிருத வார்த்தையான அமாவாசை என்ற சொல்லில் அமா என்றால் ஒன்று சேர்தல், வாசை என்றால் வசித்தல் அல்லது வருகை தருதல் என்று பொருள். அதாவது மரண மரணத்திற்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோ பித்ருலோகத்தில் வசிப்பார்கள். தங்களின் பூத உடலை விட்ட பிறகு உணவு தண்ணீர் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் ஒன்று சேர்ந்து தங்களின் சந்ததியினரை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகம். அப்படி பூமிக்கு வரும் முன்னோர்கள் தங்களின் குடும்பத்தினர் அளிக்கும் தர்ப்பணம், தானம் ஆகியவற்றை ஏற்று தங்களின் பசி மற்றும் தாகத்தை தீர்த்து கொள்வார்கள். இதனால் அமைதியடையும் முன்னோர்களின் ஆன்மாக்கள் தங்களின் சந்ததிகளை மனதார வாழ்த்தும் என நம்பப்படுகிறது. இதனாலேயே அம்மா அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபட்டு பித்ருக்கடன் நிறைவேற்ற வேண்டும் என புராணங்கள் சொல்கிறது. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன்ற பித்ருகர்ம காரியங்கள் செய்யாதவர்களுக்கு பித்ருதோஷம், பித்ரு சாபம் முதலியவை ஏற்படும். இவற்றிலிருந்து விடு விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக குறிப்பிட்ட சில அமாவாசைகள் சொல்லப்படுகிறது. அப்படி மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றுதான் தை அமாவாசை. உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட தவறியவர்கள் தை அமாவாசையில் பித்ரு கடன் நிறைவேற்றினால் அவர்களின் பித்ரு தோ தோஷம் நீங்கி பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவார்கள் என நம்பப்படுகிறது. அதேபோல் உடல் உறவுகளுக்குள் இருக்கும் பிரச்சனைகள் தீரும். ஆரோக்கியம், செல்வ வளம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவை நிறைந்த வாழ்க்கை அமையும் என்பது நமது நம்பிக்கை.
பலரும் தை அமாவாசை நாளில் காசி, ஹரித்வார், பிரயாக் பிரயாக்ராஜ், திரிவேணி சங்கமம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட புனித தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பார்கள். அப்படி புனித தலங்களுக்கு சென்றோ நீர்நிலை நீர்நிலைகளுக்கு சென்றோ தர்ப்பணம் அளிக்க முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். இதனால் முன்னோர்களின் ஆசியை பெற முடியும். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த தை அமாவாசை வருகிற ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி நிகழ்கிறது. தவறாமல் உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி, திலஹோமம் போன்ற ஈமச்சடங்கு காரியங்களை செய்து உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் நலமும் பெற எல்லாம் வல்ல இறை இறைவனை வேண்டுகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. வணக்கம்.